வணக்கம், வாழ்க வளமுடன். Rameshwaram பற்றி நமக்கு தெரியாத சில தகவல்கள் புதிதாக கற்றுக்கொண்டு உங்களுக்கும் சொல்கிறேன். அது ஏற்கனவே ஒரு பதிவில் Rameshwaram 1 சொல்லி 60 குறிப்புகள் சொன்னோம். இப்போ அடுத்த 60 உங்களுக்காக. அதாவது 61வது குறிப்பு. 1693 Rameshwaram கோயில் தகர்க்க முயன்றனர். சுமார் 30,000 தமிழர்கள் வெகுண்டு எழுந்து Rameshwaram கோயிலை காப்பாற்றினார்கள்னு ஒரு குறிப்பு இருக்குது. 62 Rameshwaram கோயிலுக்கு அள்ளி அள்ளி கொடுத்த சேதுபதி மன்னர்களும் ஆண் வாரிசு இல்லாமல் போகும் என்று தாயுமானவர் சாபமிட்டாராம். எனவே தான் அந்த அரச குடும்பம் பல தடவை வாரிசு இன்றி போனதாக சொல்கிறார்கள். 63 1803 சேதுபதிகளின் வாரிசு பலவீனத்தால் Rameshwaram ஆலய உரிமையை மன்னர் குடும்பம் இழந்தது. 1853 ஆங்கிலேயர்கள் நிர்வாகத்துக்காக ஒரு குழுவை ஏற்படுத்தினார்கள். பாஸ்கர சேதுபதி மன்னர் லண்டன் பிரிவியூ கவுன்சில் வரை சென்று போராடி 1893 ஆலய உரிமையை மீட்டெடுத்தார். 64 1901ஆம் ஆண்டு செப்டம்பர் 14ஆம் தேதி ஆலய நிர்வாகத்தை ALR Arunachalam Chettiar ஏற்றுக்கொண்டார். 65 Rameshwaram கோயிலுக்கு ஏராளமான மண்டபங்கள் உள்ளிட்ட திருப்பணிகளை செய்ய வடமாநில கோடீஸ்வரர்கள் பலர் முன்வந்தனர். ஆனால் துரதிருஷ்டவசமாக அவை செயல் வடிவம் பெறாமல் போய்விட்டது. 66 Rameshwaram கோயிலில் ராஜகோபுரத்தில் பல தடவை பழுது ஏற்பட்டு சீரமைக்கப்பட்டுள்ளது. 67 Rameshwaram கோயிலுக்கு 1975ஆம் ஆண்டுக்கு பிறகு 12 வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கும் கும்பாபிஷேகம் சீராக நடத்தப்படவில்லை. 68 Rameshwaram கோயிலில் 22 தீர்த்தங்களில் பக்தர்கள் நீராடுவதால் கோயிலின் பெரும்பகுதி எப்போதும் ஈரமாக மாறிவிடுகிறது. சிலர் அதில் வழுக்கி விழுகின்றனர். இதை தடுக்க மாற்று ஏற்பாடுகள் செய்தால் நல்லது. 69 Rameshwaram ராமநாதரை நேபாள மன்னர்கள் மட்டுமின்றி தாய்லாந்து, மைசூர், திருவிதாங்கூர் மன்னர்களும் வழிபட்டு பலன் பெற்றுள்ளனர். 70 1925 Rameshwaram கோயிலில் கடலரிப்பு ஏற்பட்டது. அம்பாசமுத்திரத்திலிருந்து ரூபாய் 25 லட்சம் செலவில் கருங்கற்கள் கொண்டு வந்து கடல் அரிப்பை தடுத்து ஆலயத்தை விரிவுபடுத்தினார்கள். 71 ஆங்கிலேயர்கள் பெரும்பாலானவர்கள் இந்தியாவில் மிகச்சிறந்த ஆலயம் என்று Rameshwaram கோயிலை கூறியுள்ளார்கள். 72 மத்திய அரசு 1951 இனாம் ஒழிப்பு சட்டம் கொண்டு வந்ததால் Rameshwaram கோயிலுக்கு சொந்தமான பல ஆயிரம் கோடி சொத்துக்கள் பறிபோனது. 74 Rameshwaram கோயில் ஆலய நிர்வாகத்தை 1951ஆம் ஆண்டு தமிழக அரசின் இந்து சமய அறநிலையத்துறை ஏற்றுக்கொண்டது. 75. Rameshwaram கோயிலுக்கு லட்சக்கணக்கான மக்கள் வந்து போகிறார்கள். ஆனால் உண்டியல் வசூல் மிகவும் குறைவாகவே வருகிறது. 76. Rameshwaram கோயிலில் சுமார் 300 பேர் நிரந்தர ஆலய ஊழியர்களாக உள்ளனர். 77. Rameshwaram கோயிலுக்கு சேதுபதி மன்னர்கள் செய்த சேவையை கௌரவிக்கும் வகையில் அவர்களுக்கு பெயர் நட்சத்திரங்கள் இன்னும் மூலவர் முன்பு சங்கல்பத்தில் ஓதப்படுகிறது. 78. ராமேஸ்வரத்தில் உள்ள ஜோதிலிங்கம் இந்தியாவில் உள்ள ஜோதிலிங்கங்களில் 7வது லிங்கமாக கருதப்படுகிறது. 79. Rameshwaram தலத்தில் உள்ள நடராஜ சன்னதியில் இன்னும் பதஞ்சலி முனிவரின் ஜீவசமாதியில் நெய் ஊற்றி விளக்கு எரிய வைத்தால் ராகு கேது தோஷம் நீங்கும் சொல்கிறாங்க. 80. Rameshwaram கோயிலில் வைணவ ஆலயங்களில் கொடுப்பது போல தீர்த்தம் பிரசாதமாக கொடுக்கப்படுகிறது. 81. நேபாள நாட்டு பக்தர் ஒருவர் 1,00,000 ருத்ரங்களால் ஆன ருத்ராட்ச பந்தல் ஒன்றை இத்தலத்தில் அமைத்து கொடுத்துள்ளார். 82. ஐதீகப்படி ராமேஸ்வரத்தில் வழிபட்டால் சகல தோஷங்களும் விலகும். 83. 1935 ஆண்டு ஐந்தாம் ஜார்ஜ் மன்னரின் முடிசூட்டு விழாவின் வெள்ளி விழா ஆண்டாகும். அப்போது Rameshwaram கோயிலில் மத்திய அஞ்சல் தலைகளில் பொறிக்கப்பட்டது. அதாவது Rameshwaram கோயில் தபால் தலையாக வெளியிடப்பட்டது. 84. இதிகாச புராண காலங்களில் Rameshwaram புனித பூமி என்று இந்தியா முழுவதும் பேசப்பட்டது. 85. 2000 ஆண்டுகளுக்கு முன்பே காலம் தெரியாத காலத்தில் பாடியவற்றை சங்க இலக்கியம் என்று தொகுத்தார்கள். அதில் அகநானூறு தனுஷ்கோடி பற்றி பேசுகிறது. 86. சேது என்ற சொல்லுக்கே பாலம் என்று தான் பொருள். அந்த பாலத்தை ஒரு பாலத்தின் மூலமாக நாம் கடக்கிறோம். 87. தமிழ்நாட்டில் பிறந்து வாழ்பவர்களை விட வடநாட்டுக்காரர்களை மிகுதியாக ராமேஸ்வரத்தை தரிசிக்கிறார்கள். ஆண்டுதோறும் இங்கு வருவது ஒரு ஆன்மீக பயணமாகவே வடமாநிலத்தில் அவர்கள் கருதுகிறார்கள். 88. முத்துப்பேட்டை அருகிலுள்ள திருவான்மியூரில் ராமன் இலங்கைக்கு போகும்போது இறைவனை வணங்கி வழிபட்டிருக்கிறான், வழி கேட்டிருக்கிறான். அந்த இடம் திரு உசாத்தானம் என்று அழைக்கப்படுகிறது. 89. காசியில் சிதம்பரத்திலும் 10 மாதம் தங்கி ஏற்படும் பலனை நைமிசாரண்யம், திருப்பதி ஸ்ரீபர்வதம், மதுரை ஸ்ரீரங்கம், திருவானைக்காவல், குடந்தை, திருவிடைமருதூர், மயிலாடுதுறை, வேதாரண்யம், திருவாரூர், திருவெண்காடு, சீர்காழி வைத்தீஸ்வரன் கோயில், திருமுதுகுன்றம், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, திருக்காளகத்தி ஆகிய பகுதியில் ஓராண்டு தங்கிய பலனையும் தனுஷ்கோடியில் நீராடி ராமநாதரை வணங்கி 3 நாளில் பெறலாம்னு சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். 90. காசியில் இறப்பது முக்தி தரும். பானலிங்கம் பல திரளும். தர்மதையில் விரதம் இருப்பது முக்தி தரும். பொறாமையால் போர்க்களமாகிய குருஷேத்திரத்தில் பிறருக்கு தானம் செய்வது முக்தி தரும். அந்த 3 பலனையும் ஒன்றாக்கி தரும் பெருமை ராமேஸ்வரத்திற்கு உண்டு. 91. இந்திய நாடாளுமன்றத்தில் முதல் சபாநாயகர் CV Mavalankar Rameswaram கோயிலில் இந்திய தேசிய சொத்து எனவும் ஒருமைப்பாட்டுக்கு உதவும் சாதனம் எனவும் கூறியதை கோவில் குறிப்புகளில் காணலாம். 92. மண்ணினால் லிங்கம் செய்தாள் சீதை. அதனால் ராமேஸ்வரத்தில் யாரும் மண்ணை உழுது பயிர் செய்வதே இல்லை. 93. ஆவுடையாராகிய நிலமே இருக்க பானலிங்கம் மட்டுமே இருக்கும் ராமலிங்கத்தை போல் இருப்பதால் செக்கையாட்டி எண்ணெய் எடுப்பதும் இந்த ஊரில் செய்வது இல்லை. 94. 1925 முதல் குடமுழுக்கும் 27/2/1948இல் இரண்டாவது குடமுழுக்கும் 5/2/1975இல் மூன்றாவது குடமுழுக்கும் நடந்தன. 95. Rameshwaram கோயிலில் உள்ள 22 தீர்த்தங்களில் நீராடியவுடன் உடம்பில் மின்சக்தி பாய்ந்தது போன்ற ஒரு சுறுசுறுப்பு உணர்வை பெற முடிகிறது. 96. புத்திரகாரனாகிய குருவுக்கு பகையான கிரகம் சுக்கிரன். புத்திரஸ்தானத்தில் விரோதமானதாக கருதப்படுபவர் சூரியனும் செவ்வாயும் ஆவர். எனவே மகப்பேறு விரும்பியவர்கள் மேற்கூறிய கிரகங்களுக்குரிய ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி ஆகிய நாட்களில் நீராடுவது கூடாது என்று விளக்கினார்கள். என்றாலும் சேதுவில் இக்காரணத்திற்காக இந்த நாட்களில் நீராடினால் தவறில்லை என்று கருதப்படுகிறது. 97. பிரதேசத்திற்கு நீர்க்கடன் அதாவது பிணத்திற்கு நீர்க்கடன் செய்யாதவன், கருவுற்ற மனைவியை உடையவன் வேறு தீர்த்தங்களில் நீராடுவதற்கு உரிமை இல்லை. ஆனால் சேதுவில் நீராடுவதற்கு இவர்களுக்கும் தடையும் இல்லை. காரணம், நீர்க்கடனுக்குரிய காசியின் பலனை சேது தரும். மேலும் மகப்பேறு தருவதில் திருத்தலம் சிறந்து விளங்குகிறது. 98. தீர்த்தமே தெய்வமாக இருப்பதால் கடல் நீராட்டிற்கு விதிக்கப்பட்ட திதி, கிழமை, நட்சத்திரம் முதலிய நியமங்கள் மீறியும் இங்கே என்றும் எப்போதும் நீராடலாம். பாதி உதயம், முழு உதயம் என்றெல்லாம் பார்க்காமல் நீராடலாம். 99. பல தீபிகை என்னும் சோதிட நூல் கர்ம நாசத்தில் நாகப்பிரதிஷ்டை செய்வதற்கு சேது உரியது என்று கூறுகிறது. 100. புத்திரதோஷம் எதுவாயினும் சேதுவில் நீராடினால் மறையும். 101. காசிக்கு மட்டும் போய் வந்தால் போதாத, முதலில் Rameshwaram சென்று நீராடி வணங்கி கடலில் மண் எடுத்து காசிக்கு போய் கங்கையில் அதனை கொட்டி காசியிலிருந்து மீண்டும் வந்து மறுமுறையும் Rameshwaram போய் காசியிலிருந்து கொண்டு வந்த கங்கை நீரால் ராமநாதருக்கு அபிஷேகம் செய்வதால் தான் காசியின் பலன் முழுமையாக கிடைக்கும். இந்த மரபு தவறி காசிக்கு மட்டும் போய் வருவதால் எந்த பலனும் இல்லை. இதைத்தான் காசிக்கு போனாலும் கருமம் தொலையாது என்ற பழமொழி கூறுகிறது. 102. காசி முக்திக்கு சிறப்பான ஒரு தலம். அதனால் தான் உயிரை உடனே விட விரும்பாமல் வேறு எதையாவது விட்டுவிட்டு வருகிறார்கள். Rameshwaram உரிய காலத்தில் முக்தியையும் பிற்காலத்தில் போகமும் அருளும் பாக்கியமுடையதாகும். அதேபோல் 103.
மிகுந்த சிறப்புடையது ராமேஸ்வரம் என்றாலும் தனுஷ்கோடிக்கு போய்விட்டுத்தான் பிறகு ராமேஸ்வரம் வர வேண்டும். 104 பாம்பன் நீர்நிலைப்பை வில் நாணாகவும் சுற்றிலும் வளைந்த கடல் நீரை வளைத்து வில்லாகவும் கற்பனை செய்தால் அந்த வில்லில் நான் பூட்டி நிற்கும் அம்பு போலவே ராமேஸ்வரத்தில் தனுஷ்கோடியும் நமக்கு ஆகாயத்தில் நின்று பார்க்கும்போது தெரியும். 105. 1964இல் அடித்த புயலில் ஓர் ரயில் தனுஷ்கோடியில் தடம் புரண்டது. ஆயிரக்கணக்கானவர்கள் இருந்தனர். இரும்பு பாதை மண் மூடி போனது. ராமேஸ்வரம் கோயில் அகதிகள் புகலிடமாக மாறியது. மீனவர்கள் தவிர வேறு யாரும் தனுஷ்கோடிக்கு போய் மீண்டும் வாழ்வதற்கு இன்று வரை துணியவில்லை. 106. நம்பு நாயகி அம்மன் என்னும் மாரியம்மன் கோயிலுக்கு முன்பு தனுஷ்கோடியில் தான் இருந்தது. புயல் அழிவுக்கு பின் நடராஜபுரத்தில் இருக்கிறது. ராமேஸ்வரத்தில் காவல் தெய்வங்களில் இதுவும் ஒன்று. 107. சித்தப்பிரமை கொண்டோர் கேதுவால் குணம் பெறுவர். 108. ராமேஸ்வரத்தில் பழைய பெயர் கந்தமாதன பர்வதம் என்பதே ஆகும். ராமனுக்கு பின்தான் பெயர் மாறியது. 109. சிவனும் உமாதேவியும் ராமேஸ்வரத்தில் தினமும் வெளிப்பட்டு தோன்றியுள்ளனர் என்று சேதுதல புராணம் கூறுகிறது. 110. தனுஷ்கோடிக்கு போனாலும் போகாவிட்டாலும் ராமேஸ்வரத்தில் உறுதியாக அக்னி தீர்த்தத்துக்கு போய் நீராடாமல் எந்த யாத்திரிக்கும் எந்த யாத்திரிக்கும் அதாவது பயணிகளும் திரும்புவதில்லை. இன்றைய நிலையில் அக்னி தீர்த்தத்தில் நீராடுவதை நடைமுறையில் அதிகமாக உள்ளது. 111. 78 அடி உயரம் மேற்கு கோபுரத்தை சேதுபதிகள் முழுவதும் கருங்கல்லாலே கட்டி விட்டார்கள். பெரும்பாலும் நிலையும் மேல்தளமும் வரைந்தான் கருங்கல்லாக இருப்பது வழக்கம். இவர்களோ கலசம் வரை அப்படியே கருங்கல்லாக கட்டியது ஒரு சிறப்பு. 112. கீழ் கோபுரம் கட்டிய தேவக்கோட்டை ஜமீன்தார் ALR Chettiar குடும்பத்தினரும் 128 உயரமாக அதே போல் கருங்கல்லால் கட்டிவிட்டார்கள். கீழ் கோபுரம் 1649இல் சேதுபதியால் தொடங்கப்பட்டு கைவிடப்பட்டதால் 1879 முதல் 1904 ஆண்டுக்குள் ஜமீன்தாரர்கள் இதை கட்டியிருக்கிறார்கள். இலங்கை வடகரையில் நெடுந்தீவில் நின்று பார்த்தால் இக்கோபுரம் தெரியும். ராமன் நிறுவிய லிங்கம், அனுமன் லிங்கம், விசாலாட்சி, பர்வதவர்த்தினி, நடராசர் ஆகிய ஐவருக்கும் தனி விமானங்கள் உள்ளன. கோவில் 15 ஏக்கர் பரப்பு உள்ளது. நீளம் 865 அடியாகும், அகலம் 657 அடியாகவும் உள்ள இக்கோயில் இதுவாகும். சில உத்திரங்கள் 69 அடி நீளமுடையதாக ஒரே கல்லால் செதுக்கப்பட்டுள்ளது. 114.
வைணவத்தில் கருட சேவையும் சைவத்தில் ரிஷப வாகன காட்சியும் முக்தி தரும் என்பார்கள். அதுவும் கோபுர தரிசனமாகும் போதுதான் இந்த காட்சிகள் மிகவும் சிறப்புக்குரியதாக கருதப்படுகிறது. அதற்கேற்ப மண்டப உச்சியில் ரிஷப வாகனத்தை காட்சியும் பின்புறம் கீழே கோபுரம் இருப்பதால் முக்தி தரும் தலமாக ராமேஸ்வரம் மிக உயர்வானதாக விளங்குகிறது. 115 விஜயரகுநாத சேதுபதி 1711லேருந்து 1825 நாள்தோறும் குதிரையில் வந்து ராமேஸ்வரத்தை வழிபட்ட பிறகே இரவு உணவு உண்பதை வழக்கத்தில் வைத்திருந்தார். 116 ராமேஸ்வரம் பகுதி பாண்டியர், சோழர்கள், சிங்களர், விஜயநகர மன்னர்கள், மதுரை நாயக்கர்கள், மறவர் சீமை அதிபதிகளான சேதுபதிகள் ஆகிய பல்வேறு அரசுகளின் ஆட்சி பகுதியாக இருந்துள்ளது. 117 ராமேஸ்வரம் அமைந்துள்ள ராமேஸ்வரம் தீவு முதலில் மதுரை பாண்டிய மன்னர்களது ஆட்சி பகுதிகளாக இருந்தது. 118 கிபி 10ஆவது நூற்றாண்டில் பாண்டிய மண்டலத்தை கைப்பற்றிய பராந்தக சோழன் ராமேஸ்வரம் திருக்கோயிலில் துலாபாரம் நிகழ்த்தி அவனது நிகர் எடைக்குரிய பொன்னை கோயிலுக்கு அளித்தான் என்று கிபி 932ஆம் ஆண்டு வேலஞ்சேரி செப்பேட்டில் குறிக்கப்பட்டுள்ளது. 119 மூன்றாம் பிராகார கட்டுமான பணியை தொடங்கிய மிகச்சிறந்த சிவ தொண்டராகவும் விளங்கிய முத்து விசய ரங்கநாத சேதுபதி திருவாரூர் தச்சர்களை கொண்டு அழகிய தேர் ஒன்றை செய்து கோயிலுக்கு வழங்கினார். அதோடு அந்த தேர் ஓட்டத்திற்கு வடம் பிடித்து அவரை தொடங்கி வைத்தார். 120 வைணவரான ராமர் சைவ கடவுளாகிய ஈஸ்வரனை சிவலிங்க வடிவத்தில் வழிபட்டதால் சைவர்களும் வைணவர்களும் நாடு முழுவதும் இருந்து வந்து வழிபடும் முக்கிய தலமாக உள்ளது ராமேஸ்வரம். எவ்வளோ பெரிய கருத்துகள், அதாவது நம்மளுக்கு தெரியாத பல விஷயங்களை அடுக்கடுக்காக சொல்லியிருக்கிறாங்க. ராமேஸ்வரத்தை பற்றி இப்போ உங்களுக்கு முழுசாக தெரியும். யாராவது ஒரு வட இந்திய நண்பர் உங்கள்கிட்ட ராமேஸ்வரத்தை பற்றி கேட்டால் இப்போ உங்களால் பல விஷயங்களை அட்லீஸ்ட் இந்த 120இல் ஒரு 12 நாளும் சொல்கிறதுக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு வந்திருக்கும். அதுதான் இந்த பதிவுகளோட குறிக்கோள். வாழ்க வளமுடன். நம்ம கோயில்களை பற்றின குறைந்தபட்ச புரிதல், ஒரு தெளிவு நமக்கு இருக்கணும். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற கோயில்களை மட்டும் நம்ம மற்றவர்களுக்கு எடுத்துக்கொண்டு சென்றோம்னா, அதாவது நம்ம கோயில்களை பற்றி சொன்னோம்னா, விளம்பரப்படுத்தினோம்னா தமிழ்நாடு மட்டுமே வல்லரசாக மாறிவிடும். வாழ்க வளமுடன்.